மின்னல் தமிழ் டிவியினூடாக இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பூச்சிகள் காதுகளுக்குள் நுழைந்தால் உடனடியாக இதை செய்யுங்கள், ஒரு நிமிடத்திற்குள் வெளியே வந்துவிடும். காதுக்குள் பூச்சி புகுந்துவிட்டால் என்ன செய்வது? நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போதோ அல்லது தூங்கிக் கொண்டிருக்கும் போதோ நம்மை அறியாமல் நம் காதிற்குள் பூச்சிகள் புகுந்துவிட்டால் என்ன செய்வது? காதுக்குள் சென்ற பூச்சியை முதலில் சாகடிக்க வேண்டும். எவ்வாறு அவற்றை சாகடிப்பது? காதில் பூச்சி புகுந்தால் உடனே ஏதாவது எண்ணெய் வகையோ அல்லது உப்பை கரைத்தோ அவற்றை காதிற்குள் ஊற்ற வேண்டும். இவ்வாறு காதில் ஊற்றுவதனால் என்ன நிகழுமென்றால் பூச்சியால் சுவாசிக்க முடியாமல் மூச்சு திணறல் வெளியே வர முயற்சிக்கும் அல்லது உள்ளேயே இறந்து மேலே வந்துவிடும். இன்னும் பலர் தண்ணீரை ஊற்றுவார்கள். இவை மிகவும் தவறானது. ஏனெனில் தண்ணீரில் பூச்சி வாழ்வதற்கு தேவையான பிராணவாயு உண்டு. எனவே அந்த பிராணவாயுவை உபயோகப்படுத்தி கொண்டு பூச்சி கடித்து கொண்டுதான் இருக்குமே தவிர வெளியே வராது. இன்னும் சிலர் பூச்சியின் உடம்பை பிடித்து வெளியே இழுக்க முயற்சி செய்வார்கள். அவ்வாறு செய்யும் பொழுது பூச்சியின் உடல் மட்டுமே நம் கையில் வரும். அதனால் தலை நம் காதில் உள்பகுதியில் கடித்தவாறு காதிற்குள் தலை மாட்டிக்கொள்ளும். ஆகவே பூச்சியை முதலில் சாகடித்து விட வேண்டும். பிறகு அப்புறப்படுத்த வேண்டும். நன்றி. இதுபோன்ற தகவல்களை நீங்கள் மேலும் அறிய விரும்பினால் எமது மின்னல் தமிழ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.